வணக்கம், நான் சிவ. தினகரன். லோக்கல் பாடி எலெக்ஷனில் நாம் ballot box ஐ ஓப்பன் பண்ணுறதை பற்றி பார்க்குறோம். பாருங்கள், அழகாக சுண்டு விரலை உள்ளே போட்டுக்கிட்டு மேலே வந்து நம்மளுடைய உள்ளங்கையை மேலே பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டு உள்ளே போய் அந்த லிவரை லேசாக தூக்குனிங்கன்னா இது ரிலீஸ் ஆகிட்டு நீங்கள் திறக்க முடியும். ஒன்றுமில்லை, இந்த நாபை பிடிச்சிக்கிட்டு ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுனீங்கன்னா போதும். இந்த விளிம்பு அதுக்கு பேரலாக இருக்க மாதிரி பார்த்துங்க. அவ்வளோதான். இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக திறக்கும். நீங்கள் பேப்பர் சீல் வைக்கக்கூடிய இடம் இதுதான். அழகாக தெரியுது பாருங்கள். இதில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த லிவர் அழகாக ரிலீஸ் ஆகுதா இல்லையான்றதை அழுத்தி பார்த்துக்கலாம். இந்த லிவர் ரிலீஸ் ஆச்சுன்னா திறந்து மூடுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இது மாதிரியான பொசிஷனில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ண உடனே இங்கே டேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போலிங் ஸ்டார்ட் பண்ணி நடத்தலாம். போலிங் முடிஞ்ச உடனே அதே மாதிரி மறுபடியும் கிளாக் வைஸில் சுற்றுனீங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். இப்போ நீங்கள் மறுபடியும் போட்டுட்டு டேக் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. இப்போ நம்ம ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கொடுக்கும் பொழுது இது மாதிரியான பொசிஷனில் வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். அப்போது திறக்கிறதும் மூடுறதும் மிக எளிது.